உலகெங்கும் இருக்கும் Moovannam channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கடந்த 3 நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்க அனைத்து டிவி சேனல்களையும் சரி, சோஷியல் மீடியாலையும் சரி, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி எல்லாரும் அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. அதோட டீப்பான நாலேஜ் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த முக்கியமான பதிவு. ஏன், எதுக்கு, எப்படி நடந்தது, யாரால் நடந்தது அப்படின்ற ஒரு முழு விளக்கத்தை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இதை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேரளாவில் நடக்கக்கூடிய அந்த மண் சரிவு, வயநாடு என்ற அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல ஏன் இவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டர் நடக்குது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யாரால இது தடுக்கப்படாமல் போச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி நீரலாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா NDRF team, national disaster recovery force அப்படி ஒரு டீம் இருக்குது. ரெயின் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படி ஒரு டீம் இருக்குது. அது போக இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு கமிட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய கலெக்டரல் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்தும் இது ஏன் ப்ராப்பராக ஆக்ஷன் ஆகலை அப்படின்றது மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உள்துறையிலேருந்து ஒரு கடிதம் வந்ததாக வந்து அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. நாங்கள் இந்த ஒரு காஷன் பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அமித்ஷா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் பார்த்து இருக்கலாம். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுக்கே வந்து ஒரு உரிய நாலேஜ் இருக்கணும், இருக்குன்னு நம்புகிறோம். ஏனென்றால் 1962லேருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15-16 தடவை இந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ நம்ம ரீசெண்ட் டேஸ் 2018லையும் பார்த்துருக்கோம், 21லையும் பார்த்தோம். ஸோ பார்த்தோம் நமக்கு அந்த அனுபவம் ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஒரு எல்லா மனதிலும் இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மனிதர்கள் இறந்து போய் உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் 300-400 பேர் காணாது போயிருக்காங்க. 600-700 வீடு வந்து மண்ணோட மண்ணாக போயிருக்கு. இதுக்கு யார் பொறுப்பெடுப்பா? இது ஒரு பக்கம். இரண்டாவது விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, recovery force, central government alert வந்தோம், ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கு. இதுக்கான ஒரே ஆன்சர் சிஎம் அவர்கள் கொடுப்பாரா இல்லை சீஃப் செக்ரட்டரி கொடுப்பாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட ஒரு நியூஸ் காஷன் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்டாக ஆக்ஷன் எடுக்க வேண்டியது சீஃப் செக்ரட்டரி எடுத்திருக்கணும். அவர் தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய கலெக்டர்ஸும் அந்த பகுதியில் இருக்க டிசாஸ்டர் டீம் கண்டிப்பாக இதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கணும். எடுத்தாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. எடுக்கலைன்னா ஏன் எடுக்கல அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்பு. இப்போ மக்கள் உயிர் போனதுக்கு அப்புறம் இவன் மேல தப்பு, அவன் மேல தப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அலர்ட் பண்ணல, இது பண்ணல அப்படி சொன்னா யார் இது, பூனைக்கு யார் மடி கட்டுறது அந்த கதை மாதிரி தான் இருக்குது. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, மாநில அரசு இந்த நிலைப்பாடை ஏன் முதல்ல எடுக்கலன்றது தான் இப்போ பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கான்ஸ்டியூஷன் நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இணக்கமாக இருந்தால் மட்டுமே இது விஷயங்கள்லாம் உடனடியாக அட்டாக் பண்ணிருக்க முடியும். ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே கூட ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அது உடனே ரிசெப்டிவாக எடுத்து ஆக்ஷன் எடுத்திருந்தா இது கொஞ்சம் இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் குறைச்சிருக்க முடியும். இவங்க எடுக்காததோட எஃபெக்ட் என்னன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய உயிரிழப்பு. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டாக வந்து இப்போ இறங்கணும். இப்போ சிபிஐ ஆகட்டும், இல்லை இன்கம் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், எதுவாக டைரக்டாக இறங்க முடியாத சூழ்நிலை, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இறங்கணும் அப்படின்ற ஒரு நம்ம கான்ஸ்டியூஷன் செட்டப் அப்படி இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த மாதிரி டிசாஸ்டர் விஷயங்கள்ல ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ணை மூடிட்டு பிளைண்டாக வந்து அந்த இது விஷயத்தை அக்னாலேஜ் பண்ணிட்டு உடனே கேரி பண்ணிடுவோம். அது கேரி பண்ணதோட எஃபெக்ட் பெரிய டிசாஸ்டர் சந்திச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு முக்கியமான சூழ்நிலை, ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்ம தள்ளப்பட்டிருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் சில நேரங்களில் வந்து கருத்து வேறுபாட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. ஒரு அனுசரணையான ஒரு நிலைமை இல்லாத ஒரு காரணத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டிசாஸ்டர் நம்ம சந்திச்சிட்டோம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் உடனடியாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்டுக்கு யாரு காரணம், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் காரணம். ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, இத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்தும் இவ்வளோ பெரிய ஃபெயிலியர் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போ நான் ரீசெண்டாக கூட பார்த்தோம், 10-15 யானைகள் வந்து குடும்பத்தோட ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு போகுது, நிறைய விலங்குகள் வந்து அடிபட்டு போயிருக்கு. இவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இது அந்த பர்டிகுலர் ஸ்டேட்ல இருக்க அனைத்து டிபார்ட்மெண்ட் செய்த தவறு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கிளியர் கட்டாக தெரியுது. இந்த டிசாஸ்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இறங்கி வேலை செய்யறதை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான போதுமான அளவு விழிப்புணர்வு, அந்த பகுதியில் நாங்கள் வீடு கட்டலாமா கட்டக்கூடாதான்றதுக்கு ப்ராப்பரான வந்து அப்ராப்ரியேட் வந்து லைசன்ஸ் வந்து வாங்கிட்டு தான் ஃபாரஸ்ட் ஏரியா ஆகட்டும், நிலச்சரிவு உள்ள பகுதியாகட்டும், இங்கெல்லாம் வந்து வீடு கட்டுறதுக்கு அனுமதி வாங்கணும். யார்கிட்ட அனுமதி வாங்கினாங்க அப்படின்ற விஷயத்துல ஆராய வேண்டியது இருக்கு. இது ஒரு பக்கம். இரண்டாவதாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஐபி படம் பார்ட் 2 நம்ம பார்த்துருப்போம். அதில் தனுஷ் அவர்கள் வந்து ஒரு பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு சாயில் டெஸ்ட் விஷயமா சுற்றிருப்பார். ஸோ இந்த ஒரு பர்டிகுலரான ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை இங்கே வந்து காட்சியாக்கணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிட்டத்தட்ட ஒரு 600-700 வீடு சரிஞ்சு போயிருக்கு. அப்படின்னும் போது அந்த பதிவுத்துறை எப்படி இவங்களுக்கு வீடு கட்ட அனுமதி கொடுத்தாங்க? Point number 1. ரெண்டாவது, அங்கே ப்ராப்பராக சாயில் டெஸ்ட் பண்ணாங்களா? அதுக்கப்புறம் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்களா? அப்படி எதாவது கொடுத்துருந்தா தயவு செய்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள், துறை சார்ந்த ஆட்சியர்கள் தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து காமிங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. அந்த ஃப்ளோ ஆஃப் வாட்டர், அந்த தண்ணி எவ்வளோ ஸ்பீடில் வரது வச்சு பார்க்கும்போது அது ஒரு நீர் பாசனம் எப்படி நமக்கு நல்லா தெரியும். அதுவும் ஒரு மலைப்பகுதியிலேருந்து அவ்வளோ ஸ்பீடில் வரும்போது இந்த இடத்துல வீடு கட்ட எந்த அறிவாளி வந்து அனுமதி கொடுத்தான்றது மக்களுக்கு கொஞ்சம் கொண்டு வந்து காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இது ஏன்னா மக்கள் தேவையான விஷயம் ஆட்சியர் அவர்களே. இன்னொரு விஷயம், இதே மாதிரி இன்சிடென்ட் தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்கக்கூடாது வேண்டிக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் சென்னையில் நம்ம பார்த்துருக்கோம், சென்னையில் மட்டும் தமிழ்நாடு நிறைய இடத்துல நம்ம தூத்துக்குடியில் போன வருஷம் கூட பார்த்துருக்கோம். தூத்துக்குடி, அது திருநெல்வேலிப்பட்டில் எவ்வளோ வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்ததை சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம ரீசெண்ட் டேஸாக பார்த்துருக்கோம், நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஏரிகள் ஆக்கிரமிச்சு ஃபுல்லாக 10 ஃப்ளோர் 12 ஃப்ளோர் எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் எல்ஐசி பில்டிங் மட்டும் தான் 14 அடுக்குல இருந்தது. இப்போ நிறைய இடத்துல 19, 20, 22 அடுக்குலாம் வந்துடுச்சு. சந்தோஷம், நல்ல பரிணாம வளர்ச்சி சென்னையில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நிறைய இடங்களில் இந்த சாயில் டெஸ்ட் பண்ணாமையே நிறைய பில்டிங்ஸ் எழுப்பப்படுது. தண்ணீர் போகிறதுக்கு ப்ராப்பரான ஒரு வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி சென்னையில் கிடையாது. இப்போ மழை காலம் ஆரம்பிக்க போது இன்னும் ஒரு மாதமோ 2 மாசத்துல வந்து மழையோட வீரியம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்க போது. சென்னை ஏற்கனவே போன மழைக்கு 2015 அனுபவம், 16 அனுபவம், 21 அனுபவம், 23 வரைக்கும் நல்ல அனுபவம் நம்ம கற்றுட்டோம். இன்னும் எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம்னு தெரியல. போன வருஷம் கூட 4000 கோடி அப்படி இப்படி நிறைய விஷயங்களை பேசப்பட்டது. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கு. இப்போ இன்னைக்கு இப்போ இந்த இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு காலையில் இமாச்சல் பிரதேஷ் ஷிம்லால பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய டிசாஸ்டர். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நம்ம நூலிலையில் தப்பி கொண்டு இருக்கிறோம். நீலகிரியிலும் பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. போதுமான அளவுக்கு காட்சிப்படுத்தப்படவில்லை மீடியாக்கள் மூலமாகவும் சரி, யூடியூப் மூலமாகவும் சரி. ஆனால் உண்மைத்தன்மையை மூவர்ண சேனல் தினந்தோறும் சுட்டிக்காட்டும் என்பதை ஆணித்தரமாக கூறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல விஷயங்களோடு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உடனடியாக பிரதிபலிப்பது நமது கடமை. Moovannam சேனலுக்காக நந்தகுமார். நன்றி.